அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? முந்நூறு வீட்டு தொழிலாளர்கள் மார்சலாம் சொல்லிட்டு கம்பெனி விசாவுக்கு மாறி உள்ளதாக மகிழ்ச்சியான தகவலை த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. இன்னும் பல வெளிநாட்டவர்கள் காதிம் டு ஷூன் மாற விருப்பம் தெரிவித்துள்ளார்கள். அதிரடியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து ஃபேமிலி விசாவில் குடும்பத்தை அழைத்து வரும் சட்டத்தில் அதிரடி மாற்றம், மகிழ்ச்சி வெள்ளத்தில் வெளிநாட்டவர்கள். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். காதிம் விசா டு ஷூன் விசா, அதாவது வீட்டு தொழிலாளர்களான house driver, house boy, house maid இவர்கள் கம்பெனி விசாவுக்கு மாறுவதற்கான புதிய சட்டத்தை குவைத்துடைய துணை பிரதமர் மற்றும் minister of interior Sheikh Fahad Yusuf Al Sabah அவர்கள் ஜூலை பதினாலாம் தேதி முதல் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதிக்குள் மாற்றிக்கொள்ளலாம் என மகிழ்ச்சி அறிவிப்பு வெளியிட்டிருந்தது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ இந்த சட்டம் ஆரம்பமாகி ரெண்டு நாட்களுக்குள் சுமார் முன்னூறு வீட்டு தொழிலாளர்கள் கம்பெனி விசாவுக்கு மாறியுள்ளதாக உள்துறை அமைச்சகம் புள்ளி விவரம் வெளியிட்டுள்ளது. அதாவது நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் முன்னூறு பேர் காதிம் டு ஷூன் விசா மாறியுள்ளார்கள். சில அரபி வீடுகளில் விசா மாறுவதற்கான பர்மிஷன் கொடுத்தாலும் பல அரபி வீடுகளில் இதற்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இருக்கிற ஆளை விட்டுட்டா அப்புறம் யாரு கசில் சையாரா, கசில் ஜூலியா, கசில் சர்தாப், நொத்தப் திவானியா, மத்பாக் இந்த மாதிரி வேலைகள் செய்ய வேறு ஆட்கள் கிடைக்காததால் அவங்க வீட்டு தொழிலாளர்களை மாற அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ வரக்கூடிய இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. காதிம் டு ஷூன் மாற என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை என்று. அதுபோல காதிம் டு ஷூன் மாறுவதாக இருந்தால் குறைந்தது ஒரு வருஷம் நீங்க உங்க அரபிக்கிட்ட வேலை செஞ்சிருக்கணும் என்பது குறிப்பிடத்தக்கது.
حبيبي بص، هذا عقد عمل وقع مني بابا، بعدين انت يوقع، هذا قرار، هذا توقيع مني بابا سعد، اوكي. بعدين يجي هذا هذا إدارة علاقة العمل، اوكي، عشان تسلسل اقامات، شلون اقامه. بعدين هذا كفيل قديم، يجي هذا كفيل قديم مني يوقع، هذا كفيل جديد، اوكي بس.
அடுத்த தகவல், ஃபேமிலி விசாவை பொறுத்தவரை அதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துள்ளதாக த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எட்நூறு குவைத் தினார் சம்பளம் இருக்கணும், டிகிரி சர்டிஃபிகேட் இருக்கணும் என்ற ரூல்ஸ் இருந்தது. ஆனால் இப்போ இந்த ரூல்ஸில் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எட்நூறு குவைத் தினார் சம்பளம் வாங்கினால் போதும், டிகிரி சர்டிஃபிகேட் ஒன்றும் தேவை கிடையாது. அதுபோல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான தகவல், அது என்னன்னா ஃபேமிலி விசாவில் பசங்களை குவைத்துக்கு வரவழைப்பதாக இருந்தால் பசங்களுக்கு பதினாலு வயதுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் குவைத்திற்கு கொண்டு வர முடியும். அதுபோல் ஃபேமிலி விசாவில் குவைத்துக்கு வரக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம கிட்ட கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க. அது என்னன்னா, ஃபேமிலி விசாவில் வரும்போது குவைத் ஏர்வேஸ் மற்றும் ஜசீரா ஏர்வேஸில் தான் வரணுமா, இல்லை வேறு எந்த ஃப்ளைட்டில் வந்தாலும் பரவாயில்லையான்னு கேட்டிருந்தாங்க. அதாவது ஃபேமிலி விசாவில் குவைத்துக்கு வரவங்க எந்த ஃப்ளைட்டில் வேணுமானாலும் வரலாங்க. ஆனால் இந்த visit visa, family visit visa ஒரு மாதத்துக்கு வராங்களே, இவங்க மட்டும்தான் குவைத் ஏர்வேஸ் அல்லது ஜசீரா ஏர்வேஸில் குவைத்துக்கு வர முடியும். இது தாங்க ரூல்ஸு. இது தெரியாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காதிம் விசா, ஷூன் விசா, ஃபேமிலி விசாவில் குவைத்து வரவங்க தேவையில்லாமல் குவைத் ஏர்வேஸ் மற்றும் ஜசீரா ஏர்வேஸில் டிக்கெட் போட்டு குவைத்துக்கு வர்றதால அதிகமாக காசு செலவாகிறது. IndiGo Airlines, Air India, Air India Express இந்த மாதிரி ஃப்ளைட்டை வந்து கம்பேர் பண்ணும்போது குவைத் ஏர்வேஸில் வந்து டிக்கெட் வந்து டபுளாக இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, குவைத் ஏர்வேஸில் சர்வீஸ் நல்லா இருக்கும், அதே போல் பஞ்சுவாலிட்டி கரெக்டாக இருக்கும், மெயின்டைன் கரெக்டாக பண்ணுவாங்க. ஆனால் இந்த Air India, Air India Express இருக்குது பார்த்தீங்கன்னா கடைசி டைமில் வந்து ஃப்ளைட் ஷெடியூலே மாற்றிடுவாங்க. போகிற டைமில் நம்மளை வந்து டென்ஷன் ஆக்கி விட்ருவாங்க. இதுதான் வந்து இந்த லோ ஃபேர் ஏர்லைன்ஸில் பிரச்சனை. ஆனால் குவைத் ஏர்வேஸை பொறுத்த வரைக்கும் பஞ்சுவாலிட்டி கரெக்டாக இருக்கும், சொன்ன டைமில் கரெக்டாக டேக் ஆஃப் பண்ணுவாங்க. அடுத்த தகவல், உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கான பொது அதிகார சபை முபாரகா மார்க்கெட்டில் உள்ள பதினோரு உணவகங்கள், ஆறு கறிக்கடைகளுக்கு சுகாதாரமற்ற உணவு மற்றும் இறைச்சிகளை விநியோகம் செய்த காரணத்தினால் அதிரடியாக அபராதம் விதித்து சீல் வைத்து மூடு விழா நடத்தியுள்ளது. மேலும் இந்த செக்கிங் குவைத்தில் உள்ள அனைத்து ரெஸ்டாரண்ட்களிலும் நடக்க உள்ளதாக உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கான பொது அதிகார சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட் டியூட்டி அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை ஐம்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் பன்னெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை முப்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பதினாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் முப்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பத்தொம்போதாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் நாற்பத்தி ஆறு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி ஐம்பத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் எட்நூத்தி அறுபத்தி ஐந்து பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஓரு தினார் எட்நூத்தி அறுபது பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.